இந்த நிகழ்வின் முதலாவது நிகழ்ச்சியாக வரவேற்புரை. நமக்காக வரவேற்புரை உரையாற்ற வருபவர் திரு வெங்கட்ராமன் அவர்கள்.
இங்கு குழுமியுள்ள அனைத்து அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். Natrinai ஐநூறாவது நாள் விழா ஏற்பாட்டாளர்களின் சார்பில் அனைத்து அன்பு உள்ளங்களையும் இன்றைய நிகழ்ச்சிகளுக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு காலை பொழுதும் விடியும் பொழுது அன்றைய நாள் பொழுது நிமிடம் மட்டும் விடியவில்லை, நம் குடும்பத்தின் அனைத்து மக்களின் சிந்தனை, செயல், வடிவம், ஒருங்கிணைத்தல், நேர்மறை எண்ணம் மற்றும் பங்கேற்பாளர்களின் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பும் விடுகிறது. இன்றைய நாள் ஒரு பொன்னான நாள். ஆம், அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அகிம்சாவாதி தேசப்பிதா இந்திய நாட்டின் தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த தினம் இன்று. தமிழ் மொழியை கற்கும் பொழுது அதன் அழகை அறியலானேன். ஆம், தமிழ் மொழியை கற்கும் பொழுது அதன் அழகை அறியலானேன் என தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் தமிழ் மொழியை கற்க ஆரம்பித்த பொழுது கூறியுள்ளார். மகாத்மா காந்தியடிகள் தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டதற்கு காரணம் திருக்குறள். தமிழ் மொழி குறித்து காந்தியடிகள் கூறுகையில், நான் திருக்குறளின் மூலத்தை நேராக கற்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். இது எனது மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. எனவே தமிழ் கற்க ஆரம்பித்தேன் என கூறியுள்ளார். இந்தியா ஒன்றுபடுவதற்கு தமிழர்கள் இந்த மொழியை கற்பது மட்டும் போதாது, சென்னை ராஜ்யத்திற்கு வடக்கே உள்ளவர்களும் தமிழை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது காந்தியின் கருத்து. இத்தகைய சிறப்பு பெற்ற தமிழ் மொழியினை உலக மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் Natrinai ஒரு சிறிய பங்கு வகிக்கிறது என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். சதம், கொண்டாட்டம். ஆம், இந்த இரு சொற்களும் தொடர்புடையது. ஒவ்வொரு முறை ஒரு திரைப்படம் நூறு நாட்கள் கடந்து திரையிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்னும் பொழுது ரசிகர்களுக்கு ஆரவாரம், மகிழ்ச்சி. அதேபோல் நாம் துடுப்பாட்டம் என்று சொல்கிறோமே, அதில் விளையாட்டு வீரர்கள் சதம் அடிக்கும் பொழுது அவர்களுக்கு கொண்டாட்டம், மகிழ்ச்சி. இன்று நாம் அனைவரும் அதே மனநிலையில்தான் உள்ளோம். ஆம், Natrinai தனது ஐநூறாவது நாள் சேவையை தமிழ் சமூகத்துக்கு அளிக்க உள்ளது. இது ஐநூறாவது நாள் தொடர்ந்து ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம், ஐந்தாயிரம் என பெருவிழாவாக மாறுவது நம் ஒவ்வொருவரின் கையில்தான் உள்ளது. ஆம், அன்பு உள்ளங்கள் அனைவரும் தங்கள் மேலான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்குமாறு கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
Natrinai யின் வரவேற்புரையை மிகவும் சிறப்பாக பேசிய திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு நன்றி.